Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. சங்கீதம் 53:6. சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். இது தாவீது தங்களிடத்தில் ஒளித்துக் கொண்டிருக்கிறான் என்று சீப்புரார் வந்து சவுலுக்கு சொன்னபோது நெகினோத்தில் வாசிக்க தாவீது பாடின ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட மஸ்கில் என்னும் சங்கீதம் என்று இதனுடைய தலைப்பாய் இருக்கிறது. இங்கே வேத வசனத்தை பார்க்கிற பொழுது சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக அப்படி என்றால் பரலோகத்திலிருந்து தம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை கொடுக்கிறவர். பரலோகத்திலிருந்து ஒரு மனுஷனுக்கு விடுதலை வருவதாக என்று இந்த இடத்துல பார்க்கிறோம். சியோன் என்று சொன்னால் எல்லோரும் சொல்லுவார்கள், அது பரலோகம், அது தேவன் வாசம் பண்ணுகிற இடம், சியோனிலே வாசம் செய்கிறவர் என்றெல்லாம் வேதம் பதிவிடுகிறது. ஆகவே ஒரு மனிதன் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், நம்மை விடுவிக்க தேவனே நம்மோடு கூட அவர் கடந்து வர வேண்டும் என்று சொல்லி, அதுபோலதான் இங்கே தாவீது அவன் எழுதுகிறான், சியோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும் என்று பதிவிடுகிறான். தேவன் ஒரு மனுஷனை விடுதலையாக்கினால் அவனுடைய வாழ்க்கையிலே களிப்பும் மகிழ்ச்சியும் நிரந்தரமாக அவனுடைய வாழ்க்கையிலே காணப்படும். ஏதோ அவ்வப்போது வந்து போகிறது போல அல்ல. தேவன் ஒரு மனிதனை விடுவிக்கும் பொழுது, விடுதலை கொடுக்கும் பொழுது அவன் பூரணமாய் அந்த விடுதலையை பெற்று வாழ்கிறவனாக காணப்படுகிறான். தன்னுடைய அக்கிரமத்திலும் தன்னுடைய பாவத்திலும் தன்னுடைய பொல்லாத காரியங்களிலிருந்தும் தன்னுடைய நோய்களிலிருந்தும் பேய்களிலிருந்தும் பொல்லாத சத்துருடைய கிரியைகளிலிருந்தும் அவன் விடுதலை பெற்றவனாக காணப்படுகிறான் என்று நாம் இந்த வாக்கியத்தின் மூலம் அறிந்து கொள்ள வேண்டும். தாவீது சவுலுக்கு பயந்து ஒளிந்து கொண்டிருக்கையில் சீப்புரார் சவுலுக்கு வந்து சொல்லுகிறார்கள், தாவீது இங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறான் என்று. அதனால் தான் அவன் சொல்லுகிறான், எனக்கு சியோனிலிருந்து ரட்சிப்பு வருவதாக. அப்படி என்றால் பரலோகத்தின் தேவனானவர் எனக்கு விடுதலையை கட்டளையிடட்டும், நான் சத்துருவின் கையிலே சிக்கிக் கொள்ளாதபடிக்கு என்று சொல்லி அவனுடைய எண்ணங்களாய் இருக்கிறது.
பிசாசுடைய கைகளிலும் சத்துருக்களுடைய கிரியைகளிலும் மனுஷருடைய கண்ணிகளிலும் தேவ பிள்ளைகளாகிய நாம் ஒரு நாளும் சிக்கி தவிக்க கூடாது. அப்படி ஒரு சூழ்நிலை உண்டாகிறது என்று சொன்னால் தேவனிடத்திலிருந்து நமக்கு பாதுகாப்பு, தேவனிடத்திலிருந்து ஒரு விடுதலை, தேவனே நமக்காக யுத்தம் செய்கிறவர் என்பதை விசுவாசித்து நாம் நடக்க வேண்டும். தேவன் ஒரு மனுஷனுக்குள் கடந்து வருகிற பொழுது அவனுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் களிப்பும் உண்டாகிறது என்று வேதம் பதிவிடுகிறது. களிப்பு என்று சொன்னால் அந்த மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சி என்று சொன்னால் இந்த மகிழ்ச்சிக்கு அந்நியன் உடந்தையாகான் அப்படின்னு வேதம் சொல்கிறது. அப்படி என்றால் தேவன் கொடுக்கிற சமாதானம், சந்தோஷம் இவைகள் எல்லாம் நிரந்தரமானவைகள். அதனால் தான் இயேசு சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல என்று சொல்லி. அப்போ தேவன் ஒரு மனுஷனுக்கு சமாதானத்தை சந்தோஷத்தை கொடுத்தா அதை ஒருவனாலும் பறிக்க முடியாது. சத்துரு நம்முடைய சமாதானத்தை சந்தோஷத்தை கெடுக்கும்படி பல விதங்களிலே அவன் முயற்சிகளை செய்வான். ஆனாலும் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் தேவனிடத்தில் விடுதலையை பெற்றவர்களாய் நாம் காணப்படுகிறபடினாலே நம்முடைய வாழ்க்கையில என்றென்றைக்கும் சீயோனிலிருந்து நமக்கு ரட்சிப்பு, அதாவது விடுதலை, விடுதலை, சந்தோஷம், மகிழ்ச்சி, களிப்பு என்கிற காரியங்களிலே தேவன் நம்மை நிதமும் நித்தமும் நடத்தி செல்கிறவராய் இருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளையே, நெருக்கத்தின் பாதைகளிலே கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாயா? உன்னுடைய கண்ணீரை துடைக்கும்படி கிறிஸ்து இயேசு உனக்கு இன்றைக்கே உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பரிபூர்ண விடுதலையை உனக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தையை எவர்களாகிலும் நீங்கள் கேட்பீர்கள் என்று சொன்னால், தங்களுடைய பாதைகளிலே இப்படி நான் வேதனைப்படுகிறேன், கஷ்டப்படுகிறேன், துன்பப்படுகிறேன், துயரப்படுகிறேன் என்று நீங்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கலாம். இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு சீயோனிலிருந்து கடந்து வருகிறது. விடுதலையை பெற்ற பெண்மானை போல நீங்கள் எழும்புவீர்களாக. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்கு மகிழ்ச்சியும் களிப்பும் ஒரு நாளும் குறைந்து போகாதபடிக்கு நீங்கள் நிம்மதியாக, மன அமைதியாக, அமைதியுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு தேவன் உங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.